வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கும் உங்களை வரவேற்கிறேன். இப்போது சமீப காலங்களில் சமூக வலைதளங்களில் எதிர்மறையான விமர்சனங்கள் அதிகரிச்சுட்டு வருது. அப்படி கடந்த மாதம் தான் vaishnavi vetri vasanth இருவர்களுக்குமே திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது. இந்த திருமண நிச்சயதார்த்தத்துக்கு பலருமே எதிர்மறையான விமர்சனங்களை தங்களோட சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வந்தாங்க. பலருமே vaishnavi அவங்களுக்கு இந்த திருமணத்தில் விருப்பமே இல்லை, வெற்றி வசந்தை பொய்யா தான் இவங்க காதலிச்சிருக்காங்கன்னு சொல்லி அடுக்கடுக்கான விமர்சனங்களை சமூக வலைதளத்தில் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விமர்சனங்களுக்கு சமூக வலைதளத்தில் vaishnavi அவங்களே ரீப்ளேவும் பண்ணியிருக்காங்க. ஹாய் கைஸ், நீங்கள் என்னை நேரில் பார்த்ததில்ல, ஆனால் என்னை பற்றின தவறான கருத்துக்களை எப்படி இவ்வளோ ஈஸியாக விமர்சனம் பண்ணுறீங்க சமூக வலைதளத்துலன்னு எனக்கு தெரியல. அந்த திருமண நிச்சயதார்த்தத்தப்போ நான் ரொம்ப டயர்டாக இருந்தேன். அந்த சமயத்தில் ரொம்பவும் டல்லாக தான் இருந்தேன், அது உண்மை தான். ஆனால் அந்த டல்லாக இருந்த 5 நிமிஷம் மூமெண்ட்டை வச்சு இவங்களுக்கு vetri vasanth மேலே லவ்வே இல்லை, இவங்க அவங்களோட வாழ்க்கையை கெடுத்துருவாங்க, இப்படி பல கருத்துக்களை நான் சோசியல் மீடியாவில் பார்த்தேன். vetri vasanth அவர்களுக்கு vaishnavi அவங்கள திருமணம் செஞ்சிக்காதீங்கன்ற அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, எப்படி 5 நிமிஷம் வீடியோவில் நீங்கள் அப்படிலாம் கருத்து தெரிவிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு நெகட்டிவ் கமெண்ட்டுகளை தெரிவிக்கிறத நிறுத்திடுங்க. ஒருத்தவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை அழிக்கிற செயல்களை எப்பவுமே செய்யாதீங்கன்னு சொல்லி ரெக்வெஸ்ட்டாக vaishnavi அவங்க பதிவிட்டிருக்காங்க. சீரியல் நடிகர்களோட கதாபாத்திரங்களை நிஜ வாழ்க்கையிலுமே பொருத்தி பார்க்குற ரசிகர்கள் கண்டிப்பாக இதிலிருந்து மாறணுன்றது உறுதியாக தெரியுது. vaishnavi vetri vasanth ஜோடிக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.